அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ். ரெண்டு கேள்வி. முதலாவது, இன்னைக்கு இந்தியாவில் பெரும்பாலான முஸ்லிம்கள் கூட மாற்று மத சகோதர சகோதரிகள் ரொம்ப நெருக்கமாக பழக்க வழக்கத்தில் ரொம்ப டச்சில் இருக்கிறாங்க. நம்ம கொலீக்ஸாக, நம்ம கூட வேலை பார்க்குறவங்கள, நமக்கு அண்டை வீட்டுக்காரர்களாக இருக்கிறாங்க. அந்த சமயத்தில் நமக்கு ரொம்ப டச்சில் ரொம்ப நெருக்கமாக இருக்கிற நம்ம மாற்று மத சகோதர சகோதரிகள் அவங்களோட பண்டிகை காலங்களில், ரொம்ப ஸ்பெஷலான முக்கியமான நாட்களில் அவங்க கடவுளோட பெயரை சொல்லி அவங்க கடவுளோட பெயருக்கு அவங்க கடவுளுக்கு பூஜை பண்ணி சில உணவுகள் படைச்சிருப்பாங்க, பலகாரங்கள் படைச்சிருப்பாங்க. இந்த தீபாவளி, பொங்கல் அந்த மாதிரி டைம்ல அவங்க வீடுகளில் இருந்து அந்த மாதிரி அவங்க சமைச்ச பண்டிகைக்காக அந்த பூஜைக்காக வச்ச பலகாரங்களை நமக்கு ரொம்ப விரும்பி கொடுப்பாங்க, ரொம்ப விரும்பி கொடுப்பாங்க. இன்னும் சில பேர் ஃபோர்ஸ் பண்ணுவாங்க, நம்மளை வாங்கிங்கன்னு நம்மளை நிர்பந்தப்படுத்துவாங்க. இந்த சமயத்தில் அந்த பலகாரங்களை வாங்கிக்கலாமா, அதை நம்ம சாப்பிடலாமா, எந்த சமயத்தில் வாங்கலாம், எது நமக்கு கூடுன்றது முதல் கேள்வி. ரெண்டாவது, இன்றைக்கி முஸ்லீம்களே எத்தனையோ பேர் இந்த அவுலியாக்கள்ன்ற பேரில் அந்த தர்காக்கள் எல்லாம் பார்த்தா எனக்கு எத்தனையோ இடங்களில் இந்த கந்தூரி உருசுன்ற பேரில், அவுலியாக்களுடைய பேரில், இறைநேசர்கள் பேரில், பெரும் பெரும் ஆலிம்கள் பேரில் எல்லாம் சாப்பாடு அவங்க பேர் சொல்லி சாப்பாடு பரிமாறுவாங்க. இந்த உணவுகளை நம்ம சாப்பிட்லாமா கூடாதா, அதை பற்றின பதிவு தான் இது. அல்ஹம்துலில்லாஹ், அல்லாஹ் குர்ஆனில் சொல்கிற ஒரு ஆயத்தில் இருந்தே, ஒரு வசனத்தில் இருந்தே நமக்கு இந்த எல்லா சந்தேகங்களுக்கும் கேள்விகளுக்குமே பதில் கிடச்சி போயிடும். சூரா பக்கரா 173வது வசனத்தில் அல்லாஹ் சொல்கிறான், இன்னமா ஹர்ரம அலைக்குமுல் மைத்தத வத்தம வலஹ்மல் ஹின்சீர். உங்களுக்கு தானாக இறந்து போன பிராணிகளையும் இரத்தத்தையும் பன்றி இறைச்சியையும் ஹராமாக்கி இருக்கிறான் அல்லாஹ். அல்லாஹ் நமக்கு பன்றி இறைச்சியையும் தானாக இறந்து போன பிராணிகளையும் இரத்தத்தையும் நமக்கு சாப்பிட்றது ஹராமாக்கி இருக்கிறான். சில இடங்களில் அந்த ரத்தம்லாம் இரத்த பொரியல்லாம் சொல்லுவாங்க, சில இடங்களில் ரத்தங்களே விற்பாங்க. அதெல்லாம் நம்ம வாங்கி சாப்பிட்றது கண்டிப்பாக கூடாது. ஆனால் முஸ்லீம்கள் பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க. அதெல்லாம் அல்லாஹ் நமக்கு ஹராமாக்கி இருக்கிறான். ரெண்டாவது, அதே ஆயத்தில் தொடர்ச்சியாக ஒமா உஹில்ல பிஹி லி கைரில்லா, ஒமா உஹில்ல பிஹி லி கைரில்லா, அல்லாஹ் அல்லாமல் மற்ற பெயர்களால் உச்சரிக்கப்பட்ட சப்தமிடப்பட்ட உணவுகளை சாப்பிட்றதும் ஹராம். அல்லாஹ் இந்த வசனத்தில் இந்த வார்த்தைகளை ஒமா உஹில்ல பிஹி லிகைரில்லா, அல்லாஹ் அல்லாமல் மற்ற பேர்களில் சப்தமிடப்பட்டவை, உச்சரிக்கப்பட்டவை, அவைகளுக்கு படைக்கப்பட்டவற்றை சாப்பிடுவது ஹராம்னு அல்லாஹ் நமக்கு குர்ஆனில் குறிப்பிட்டு காட்டுறான்.
இந்த ஒரு வசனத்தில் தான் நமக்கான பதிலே இருக்குது. அதாவதுங்க, அதே தான், அல்லாஹ்வுடைய பெயர் அல்லாத பேர், அது யாராக இருந்தாலும் சரிதான், அவங்க பேரை உச்சரித்து அவங்க பேரால் சப்தமிட்டு ஒரு உணவு படைக்கப்படுது, ஒரு உணவு பரிமாறப்படுது, ஒரு உணவு சமைக்கப்படுது அப்படின்னா அந்த சாப்பாடை சாப்பிட்றது ஒவ்வொரு முஸ்லீமுக்குமே கண்டிப்பாக ஹராம்னு அல்லாஹ் குர்ஆனில் இவ்வளவு தெளிவாக சொல்லியிருக்கான். அல்லாஹ் இதுக்குமே நமக்கு எந்த ஒரு ஆதாரமுமே தேவையில்லை. நிச்சயமாக அந்த மாதிரியான சாப்பாடுகளை நம்ம கண்டிப்பாக சாப்பிடக்கூடாது. ரொம்ப நிர்பந்திக்கிறாங்க அப்படின்னா நாம் அந்த சாப்பாடு நமக்கு ரொம்ப நெருக்கமானவங்க, நமக்கு மாற்று மத சகோதர சகோதரிகள் ரொம்ப நிர்பந்திப்பாங்க, அதை நம்ம வேணான்னு சொல்லிட்டு அவங்க மனசு கஷ்டப்படுவாங்க அப்படின்ற மாதிரி தோணுச்சு அப்படின்னா நாம் அதை வாங்கிக்கிட்டு நமக்கு தெரிஞ்ச இன்னும் வேறு சில மாற்று மத நண்பர்கள்ட்ட கொடுத்துட வேண்டியதுதான். இதுதான் அதற்கு நம்ம பண்ண வேண்டிய ஒரே வழி. சரி, எப்போ இந்த உணவுகள் சாப்பிடலாம் அப்படின்னா அல்லாஹ் அதே தொடர்ச்சியாக சொல்லுவான், ஃபமனில் துர்ர கைர பாகின் வலா ஆதின் ஃபலா இஸ்மா அலைஹி. வழியே செல்லாமலும் வரம்பு மீறாமலும் நிர்பந்திக்கப்படுபவர்களுக்கு அதை சாப்பிட்றது பிரச்சனை இல்லை, பாவம் இல்லை. அதாவது எந்த இடத்துல இந்த மாதிரியான ஹராமான சாப்பாடுகளையுமே எங்கே சாப்பிடலாம் அப்படின்னா அதே தான், இந்த சில பேர் உதாரணமாக ஒருத்தர் பாலைவனத்தில் மாட்டிக்கிட்டாரு, அவர் ரொம்ப நாளாக சாப்பிடாமல் இருக்கிறாரு, அவருக்கு கடைசியாக ஒரு சாப்பாடு கிடைக்குது. அந்த சாப்பாடு பார்த்தா பன்றி இறைச்சியோ இல்லை ஒரு பிராணியோட ரத்தமோ இல்லை ஏற்கனவே இறந்து போன ஒரு பிராணியோ கிடைக்குது அப்படின்னா அல்லாஹ்வோட சொல்லப்படி நம்ம சாப்பிடக்கூடாது. ஆனால் அந்த சமயத்தில் அவர் அந்த சாப்பாடை சாப்பிட்டா தான் அவரால் உயிர் வாழ முடியும் அப்படின்னா அந்த சாப்பாடை சாப்பிட்றது அவருக்கு அந்த சமயத்தில் மட்டும் ஹலால். அல்ஹம்துலில்லாஹ். அதே தான் அந்த ஆயத்தில் நம்ம பார்த்தோம் இல்லையா, வமா உஹில்ல பிஹி லிகைரில்லா, அல்லாஹ் அல்லாமல் மற்ற பேரால் சப்தமிடப்பட்டவை. அதே தொடர்ச்சியாக அதே வரிசையில் தான் இன்றைக்கி அவுலியாக்களுடைய பேர்கள் சொல்லி உச்சரிக்கப்பட்டு நம்ம சாப்பிட்ற சாப்பாடு ஹராம். அல்லாஹ் நிச்சயமாக அதை தடுத்துருக்கான். ஆனால் எனக்கு எத்தனையோ இடங்களில் கந்தூரிகள்ன்ற மாதிரியான பேர்களில் அவுலியாக்களோட பேரில் இறைநேசர்களுடைய பேரில் உணவுகள் பரிமாறப்படுது. அதை வாங்குறதுக்கு முஸ்லீம்கள் கூட்டம் கூட்டமாக வர்றதெல்லாம் பார்க்குறதே அவ்வளோ பெரிய ஒரு வேதனையான விஷயம். அதை அவங்க நம்புகிறாங்க, இது ஹலால்னு நினைக்கிறாங்க. அது ஒரு பெரிய பண்டிகை மாதிரியே சில இடங்களில் கொண்டாடுறாங்க. அதை முஸ்லீம்கள் அதை 100% அவங்க ஏற்றுக்கிட்டு பண்ணுறதெல்லாம் பார்க்கும்போது நவுதுபில்லா அல்லாஹ் பாதுகாக்கணும். இதெல்லாம் ஒரு பெரிய ஒரு வேதனையான விஷயங்க. தயவு செஞ்சு நம்ம அந்த மாதிரி சாப்பாடை சாப்பிடக்கூடாது. அல்லாஹ் இதெல்லாம் நமக்கு ஹராமாக்கி இருக்கிறான். அல்லாஹ்வுடைய பெயர் அல்லாமல் சப்தமிடப்பட்ட எந்த சாப்பாடாக இருந்தாலும் சரிதான், அதை நம்ம சாப்பிடக்கூடாது. நவுதுபில்லா அல்லாஹ் பாதுகாப்பானாக. வரக்கூடிய நாட்களில் ஹலால் ஹராம் பேணி உணவுகளை உட்கொள்ளக்கூடிய பாக்கியத்தை வல்ல அல்லாஹ் நம் அனைவருக்கும் தருவானாக. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இஸ்லாம் சார்ந்த முஸ்லிம்கள் சம்பந்தப்பட்ட விஷயங்களை தினமும் தெரிந்து கொள்வதற்கு நம்ம சேனலை மறந்துடாமல் சப்ஸ்கிரைப் செஞ்சு வச்சுக்கோங்க. மற்ற முஸ்லிம்களுக்கும் நம்ம சேனலை ஷேர் பண்ணுங்க. வல்ல அல்லாஹ் நம் அனைவரையும் கபூல் செய்வானாக. ஆமீன்.